கவலை கொள்ளாதிருங்கள், கவலை கொள்ளாதிருங்கள்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். 55ஆம் சங்கீதம் 22வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் பாரங்களை கர்த்தர் மேல் நீங்கள் வைத்து விடுங்கள். அவரே உங்களை ஆதரிக்கிறவர், ஒருபோதும் உங்களை தள்ளாட விட மாட்டார். நீதிமானுக்கு வருகிற துன்பங்கள் அநேகமாயிருக்கும். கர்த்தர் அவர் எல்லாவற்றில் நின்று அவனை விடுவிப்பார். நீதிமான்கள் கூப்பிடும் போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, சங்கீதக்காரர் தாவீதுக்கு எத்தனையோ பிரச்சனைகள், கவலைகள், நெருக்கங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், இவர்கள் அனைத்தின் மத்தியிலும் அவர் ஒரு நாளும் சோர்ந்து போகவில்லை. ஒருபுறம் சத்துருக்களின் நெருக்கம், மறுபுறம் சவுலினால் வந்ததான நெருக்கம். அவருக்கு வந்த நெருக்கங்கள் எல்லாம் தேவன் மேல் வைத்துவிட்டு அவர் மேல் நம்பிக்கையாய் காணப்பட்டார். அவருக்கு தெரியும் சுமைகளை லகுவாக்குகிறவர் கர்த்தர் என்று. அவர் ஒரு நாளும் மனுஷனை நம்பவே இல்லை. அவர் கர்த்தரை நம்பினபடினால் கர்த்தர் அவருடைய சுமைகளை லகுவாக்கினார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைகளாயிருந்த பொழுது பார்வோன் அவர்களுக்கு அதிக சுமைகளையும் பாரங்களையும் அவர்கள் மேல் சுமத்தினார். அவர்கள் அதை தாங்கக்கூடாமல் கூக்குரலிட்டார்கள். அவருடைய சத்தமானது தெய்வ சமூகத்தில் எட்டினபடினால் கர்த்தர் அவர்களின் சுமைகளை லகுவாக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்கள் எகிப்தியர்களுக்கு அடிமைகளாய் இராதபடிக்கு அவர்கள் மேல் இருந்த நுகத்தடிகளை முற்றிலுமாய் முறித்து நிமிர்ந்து நடக்க பண்ணினார் என்று சொல்லி லேவியராகமம் புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறோம். நாட்களில் நம்மை விசாரிக்கிறவருக்கு ஒரு தேவன் இருக்கிறார். அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் விசாரிக்கிறவரானபடினால் நம்முடைய கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அவர் நம்மை விசாரிக்கிற தேவன். அவரே நம்முடைய வாழ்க்கையில நல்ல மேய்ப்பனாக இருந்து நம்மை போஷிக்கிறவர், ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துகிறவர், ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாக்கிறவர், நம்முடைய ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் தருகிற தேவனும் அவர் ஒருவர் மாத்திரம்தான். ஆகையினால் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதான பொழுது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி அவர் நம்மை அன்போடு கூட அழைக்கிற தேவனாய் இருக்கிறார். அவரிடத்தில் சேருகிற அனைவருக்கும் இளைப்பாறுதல் உண்டு. நம்முடைய பாரங்களை அவர் மேல் வைத்து விட்டு நம்முடைய நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள், அவருடைய நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் நுகம் மெதுவாயும் அவர் சுமை லகுவாயும் இருக்கும்.
அவர் நம்முடைய பாரங்களை எல்லாம் சுமந்து நம்மேல் இருக்கிறதான அந்த நுகத்தடிகளை முறித்து நிமிர்ந்து நடக்க பண்ணின தேவனாய் காணப்படுகிறார். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய பாரங்கள் எதுவாக இருக்கலாம், என்ன காரியமாக இருக்கலாம், சகலவற்றையும் அவருடைய திருப்பாதத்தில் நீங்கள் இறக்கி வையுங்கள். நீங்கள் இனி சுமக்க தேவையில்லை. அவர் கல்வாரி சிலுவையில் அவர் சுமந்து தீர்த்தார். அவருடைய திருப்பாதத்தில் என்ன காரியமானாலும் நீங்கள் சொல்லிவிடுங்கள், நீங்கள் இறக்கி வையுங்கள். அவர் முற்றிலுமாய் உங்கள் வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு விடுதலையை, உங்கள் வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தை, நிம்மதியை, ஆறுதலை என் தேவன் கொடுக்க அவர் வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். அவரை விசுவாசியுங்கள். ஒவ்வொரு நாட்களும் அவர் வழிநடத்த போதுமான தேவனாய் காணப்படுகிறார். அவரை நம்புகிற பிள்ளைகளை தேவன் ஒரு நாளும் அவர் வெட்கப்படுத்த செய்கிற தேவன் அல்ல. அவரை நம்பி நீங்கள் கடந்து வந்திருக்கிறீர்களானால் அவர் நிச்சயமாய் உங்களுடைய கண்ணீரை துடைப்பார். உங்களுடைய கூக்குரலை கேட்டு உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா நுகத்தடிகளை முற்றிலுமாக தேவன் முறித்து போட வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். அவருடைய திருப்பாதத்தில் கடந்து வாருங்கள். உங்கள் பாரங்கள் எல்லாம் அவர் மேல் இறக்கி வையுங்கள். கர்த்தர் உங்களை ஆதரிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. வாழ்க்கையிலே பலவிதமான பாரத்தோடு, கஷ்டத்தோடு, வேதனையோடு, துன்பத்தோடு, தொல்லையோடு, கண்ணீரோடு அலைந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாவையும் தேவன் நீர் ஆதரிக்கிற தேவனா இருக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லாருடைய பாரங்களையும் கர்த்தர் மாற்றுவீராக. நீர் எங்களுக்காய் கல்வாரி சிலுவையிலே சகலவிதமான பாடுகளையும் வேதனைகளையும் சுமந்து தீர்த்தீர் ஆண்டவரே. நாட்களிலே பலவிதமான பாரத்தோடு அலைந்தோடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாவையும் கர்த்தர் நீர் தேற்றுவீராக, ஆறுதல் படுத்துவீராக, சமாதானப்படுத்துவீராக, விடுவிப்பீராக. இந்த கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கவலை கொள்ளாதிருங்கள், கவலை கொள்ளாதிருங்கள். உயிர் வாழ எதை உண்போம், உடல் மூட எதை உடுப்போம் என்று கவலை கொள்ளாதிருங்கள், கவலை கொள்ளாதிருங்கள்.